என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுடைய பச்சை மயில் பச்சி, இதில் சில சூட்சமங்கள் இருக்குது. இந்த சூட்சமத்துடைய விஷயங்கள் உங்களுடைய கஷ்டங்களுக்கு, அதாவது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை வெளியில் காட்டிக்காமல் உங்களுக்குள்ளேயே அந்த கஷ்டத்தை வச்சுக்கிட்டு வெளியில் நானும் நல்லா இருக்கேன், நானும் சிரிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களை நீங்களே காட்டிக்குவீங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு துயரங்கள், சம்பவங்கள் நிறைய இருக்கும். அவ்வளோ எளிதில் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் மறக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து மற்றவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பேசுகிறதோ பழகிறதோ இல்லை உங்களுடைய வேலை சம்பந்தமாகவோ மற்றவர்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பிடிக்காமல் போகும். இதனால சில பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆண் வாரிசு கண்டிப்பாக இருக்கும். ஆண் வாரிசு இல்லாமல் இருக்காது. அந்த ஆண் வாரிசுனால் பின்னாடி பெரிய தலைவலி வரும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு சகிப்புத்தன்மையோட ஒரு அந்த வாழ்க்கையை தான் நீங்கள் வந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு மறைமுகமான சில விஷயங்கள் ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் திருமணத்திற்கு முன்னால், அதாவது மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணத்திற்கு முன்னால் சில பரிகாரங்களை செய்துவிட்டுத்தான் நீங்கள் திருமணம் செய்யணும். அப்படி அதை தவறுனீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒன்றும் பிரச்சனைகளை இருக்கும், அல்லது டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சகிப்புத்தன்மையோட சிலருடைய பாக்கியமும் புண்ணியம் கொஞ்சம் நல்லபடியாக இருந்துச்சுன்னா சகிப்புத்தன்மையோட சண்டைகள்லேயே அந்த வாழ்க்கை முடிஞ்சிரும். இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தாய் தகப்பன் இருவருமே பிரிஞ்சு தான் இருக்க முடியும். சில பேருடைய வாழ்க்கையில் இந்த மீனராசி மீன லக்னம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய தாய் தந்தையர் இருவருமே பிரிஞ்சு தான் இருக்க முடியும். தாய் ஒன்றும் தாய் உங்கள்கிட்ட ஒரு பாதுகாப்பாக உங்களுக்கு எல்லா விஷயங்களும் செஞ்சால் தந்தை அங்கே இருக்க மாட்டார். தந்தை மறைமுகமான சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு உத்தியோகமோ இல்லை ஒரு வேலை வாய்ப்புகளோ இல்லை ஒரு பிஸ்னஸோ நீங்கள் பண்ணும்போது ஒரு சில அமைப்புகள் மூலம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். கடின உழைப்புக்கும் அயராத உழைத்த பின் அதுக்குரிய நல்ல ஒரு பலனை உங்களால் எதிர்கொள்ள முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். தொழில் சார்ந்த இடங்களில் தெய்வீக சக்தி கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய நீங்கள் தொழில் சார்ந்த இடங்களில் தெய்வீக சக்தி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வார்த்தைகளில் அவ்வளோ ஒரு சில, அதாவது சொல்கிறாங்க இல்லைங்களா, சகிப்புத்தன்மையோடு வாழணும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு இடத்துல உண்மையாக நீ பேசுனா ஜெயிக்க மாட்ட, அங்கே சில பொய்களை நீ பேசுனீன்னா ஜெயிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசிட்டு போயிடுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பார்வை, உங்களுடைய எண்ணங்கள் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கும். மற்றவர்களுடைய விஷயம் இப்போ உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. இந்த ஏழரை சனி காலங்களில் நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் பஞ்சபக்ஷியில் நான் சொல்கிறேன். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்வீங்க. அதை யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கேட்க மாட்டீங்க. மற்றவங்க சொல்கிறது உங்களுக்கு ஒரு வேதவாக கூட நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. உங்கள் ஆழ்மன சக்தி எது சரின்னு படுதோ அதை டக்குன்னு நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய அறிவு ஆற்றல் அப்படிங்கிறது வந்து 100 வாட்ஸ் பல்பு மாதிரி இருக்கும். டக்குன்னு புரிஞ்சுக்குவீங்க. எதையும் அந்த புரிஞ்சுக்கிற தன்மையிலையும் சில விஷயங்கள் இது சரின்னா அது தவறாக இருந்தால் கூட சரின்னு ஒரு வாக்குவாதம் உங்கள்கிட்ட இருக்கும். சில விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் நீங்கள் வாழ முடியும். கோச்சார ராகு உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால சில கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலியினால் பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். மன உளைச்சலை இப்போது உங்களுக்கு நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது.